Om Sairam. என் அன்பு குழந்தையை சவால் விட்டு சொல்கிறேன். ஆம் தங்கமே, சவால் விட்டு சொல்கிறேன். இதை கேட்ட மூணு மணி நேரத்தில் முத்தான மூன்று செய்திகள் இன்று வியாழனில் உன் பாபாக்குரிய நாளில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இப்போது கூட நீ நம்ப மறுப்பாய், ஆனால் நடந்த பின் ஆயிரம் முறை எனக்கு நன்றி சொல்வாய். நிச்சயம் என் ஆலயத்திற்கு இன்று இரவுக்குள் வருவாய். சாயி சாயி என்று மனம் உருகி அழப்போகிறாய். ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகிறாய். பொறுத்திருந்து பார். அதிகாலை பொழுதில் என் பிள்ளையிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். இன்று வியாழனில் நான் சொல்வது உனக்கே நான் சொல்வது போல் வந்து இருக்கும். இப்போது உன் மனதில் நம்பிக்கை கூடும். உண்மைதானே தங்கமே? பொறுமையாக கேள். வாழ்க்கையில் விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாழ பழகு. உன் வாழ்க்கை சரியான தடத்தில் பயணித்தால் விரும்பும் வாழ்க்கை நிச்சயமாக கைகூடும். ஆனால் தடம் மாறினாலோ வெறுப்பின் உச்சம் தொட்டு வாழ்க்கை சரிந்து விடும் தங்கமே. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. வாழும் காலம் முழுவதும் சரியான வழித்தடத்தில் பயணம் செய்து நிம்மதியாக நீ வாழணும். கொஞ்சம் கெட்டதை யோசிக்காதே. நேர்மறை சிந்தனையோடு, அப்பத்தான் அது உயர்வான வாழ்க்கைக்கு உரம் போடும் வழிகாட்டியாக இருக்கும் தங்கமே. உன் மனசு தூய்மையாக இருக்கணும், உன் மனசு வலிமையாக இருக்கணும். அதுதானே வெற்றிக்கான தடங்கள். ஆக உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உன் வாழ்க்கை உன் கையில் தான் உள்ளது. அதுதான் தன்னம்பிக்கை தரும் வழிகாட்டி உனக்கு. என் பேச்சை கேட்கும் என் பிள்ளைகளுக்கு இதை கேட்ட மூன்று மணி நேரத்தில் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரும். இனி உனக்கு ஏமாற்றம் இல்லை. எதிர்பார்ப்புகளை நிர்வகிக்கும் திறமை உன்னிடத்தில் அப்படியே உனக்கு கொட்டி கொண்டிருக்கிறது. கவலையே படாதே. நான் இருக்கிறேன் தங்கமே, உனக்கு நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் உன்னால் முடிந்த அளவு பல நல்ல காரியங்கள் செய்து வருகிறாய். அது உனக்கு முழுவதுமாக மன திருப்தி ஏற்படும் தங்கமே. ஒரு மரம் பல்லாயிரக்கணக்கான தீக்குச்சிகளை உருவாக்கும் தன்மை கொண்டது. ஆனால் ஒரே ஒரு தீக்குச்சி ஒரு பெரும் காட்டையே அழிக்கும். அந்த தீக்குச்சியை பிடித்த கரங்களை நீ என்னவென்று சொல்வாய்? அழிவு சக்தியின் தலைக்கணம் என்றுதானே சொல்வாய். அதே போல்தான் உன் வாழ்க்கையும். ஆயிரம் வார்த்தைகளை தேன் தடவி அன்பாக பேசுவார்கள். ஒரு தீக்குச்சி செய்யும் அழிவு சக்தி போல் ஒரு வார்த்தை நெறிஞ்சு முள்ளாக குத்திவிட்டால் எல்லா உறவுகளின் வேர்களையும் அது அறுத்தறிந்து விடும், அழித்து விடும், சிதைச்சு விடும் தங்கமே.
நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் என் வார்த்தையில் உனக்கு தெளிவு பிறக்கும். என் பிள்ளையின் இதயங்கள் எப்போது நிறைந்து இருக்கும். என் சாய் சொல்லிவிட்டால் நான் சொன்னது சொன்னபடி செய்யும் என்று உன் மனது சொல்லும். வாழ்க்கையில் பல நல்ல காரியங்கள் செய்து அதை உனக்கு முழுவதுமான மன திருப்தியை ஏற்படுத்துகிறது தானே. ஆம் தங்கமே, வாழ்க்கையில் பஞ்சு போல் மிருதுவாக இருக்கும் மனதில் நஞ்சு போல் விழும் வார்த்தைகளை தவிர்த்து விடுங்கள். வேண்டாம், என் பிள்ளைக்கு அது வேண்டாம். அதற்கு பொறுமை மட்டுமே பெருமை சேர்க்கும். எப்போதும் மனதை பூ போல் வைத்திருந்தால் உன்னிலிருந்து வெளியே வரும் வார்த்தைகள் அனைத்தும் பூஞ்சோலை மலர்களாக மலரும். ஆக யாரிடத்திலும் நீ கடிந்து பேசக்கூடாது, நக்கலாக பேசக்கூடாது, எடுத்தெறிந்து பேசக்கூடாது, வன்மம் வைத்து பேசக்கூடாது. நீ என் பிள்ளை. வியாழனில் உன் சாயி சொல்லும் வார்த்தைகளை கூர்ந்து கேள், செயல்படுத்து. வாழ்க்கையில் எப்போதுமே உன்னிடம் விசாலமான மனம் இருந்தால் நல்ல எண்ணங்கள் யாவும் மண்கோட்டையாக சரியாமல் மலைக்கோட்டையாக இருந்து உன்னை பாதுகாத்து உத்வேகம் எடுக்கும். உண்மைதானே என் தங்கமே? மனதை மட்டும் அடக்கிக்கோ தங்கமே. மனம் தடுமாறி எப்போதும் அலைபாய்ந்தபடிதான் நீ இருக்கிறாய். இதை அடக்கிவிட்டு ஒரு நிலைப்படுத்தும் வழியை கொண்டு வா. உன் மனம் தடுமாறிவிட்டால் எப்படி? உன் மனமானது எப்போதும் எதை பற்றி ஏனும் யோசித்து கொண்டே இருப்பதால் உன்னால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறுகிறாய், தவிக்கிறாய். சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்க்கக்கூடாது. ஏன்னா உன் மனது அப்படி நினைக்கிறது. ஒன்று சொல்கிறேன் கேள், யாராவது உன்னை திட்டிவிட்டால் பதிலுக்கு உன்னால் திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல, அடிப்பது போல, கொல்வது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையையே பின்னி கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் உன்னை சுற்றி உள்ளார்கள். கண்டும் காணாது போல் இருப்பார்கள், நடித்து கொண்டிருப்பார்கள். நாடக மேடை போல், நாடக உலகத்தில் இருப்பது போல். எது எப்போ எல்லாம் உன்னுடைய உணர்ச்சிகள் உன்னை தாக்கும் தெரியுமா? ஒரு பொறாமையோ சந்தேகமோ அவமதிப்போ கோபம், பயம், அவமானம், பேராசை, தற்பெருமை இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுவார்கள். அப்போது உன்னை அது தாக்கும்போது அந்த மனசு அதிலேயே உழண்டு அதில் ஏதோ தீர்வை பார்ப்பது போல உன்னிலேயே உழன்று கொண்டே இருக்கும். என்ன செய்ய வேண்டும் என்பது கூட உனக்கு தெரியாது.
ஏதோ வெட்ட வெளியில் இட்டகாட்டில் விட்டது போல் தனித்தையாக தோணுவாய். இதனால் தான் மனம் நிலை கொள்ளாமல் தவித்து கொண்டிருக்கும். இதை அடக்கணும் தங்கமே. இந்த எண்ணங்கள் யோசனைகள் எல்லாம் உன்னை கடந்து போகட்டும், விட்டுவிடணும் என்றுதான் நான் சொல்கிறேன். தயவு செய்து கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை உட்கார்ந்திரு பொறுமையாக. கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவதைப் போல ஒரு சில எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்டு சென்ற பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றும். அதை நிச்சயம் உன்னால் உணர முடியும். அந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும். இதையே நீ பழக்கப்படுத்தி கொண்டால் ஒரு சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கில் ஆகும். சொல்வது புரிகிறதா தங்கமி? யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோ. நான் சொன்னபடி செய்து வந்தால் எண்ணங்கள் தடைபட்டுவிடும். செல்வமி, என் பிள்ளை என் பேச்சை கேட்கும் என்று எனக்கு தெரியும். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. உன்னிடத்தில் அன்பு குறையக்கூடாது. அறிவு கொட்டி கிடக்கிறது, திறமை கொட்டி கிடக்கிறது. மகிழ்ச்சியை தானே தேடிக்கொண்டிருக்கிறாய், நிச்சயமாக அது கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.